அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்பாதிக்க முடியாத, பொருள் ஈட்ட முடியாத, பணம் சம்பாதிக்க முடியாத ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா பெருமளவு ஒருத்தர் வந்து பணம் சம்பாதிப்பாரா, இல்லை மீடியமாக சம்பாதிப்பாரா, இல்லை சுத்தமாக சம்பாதிக்க மாட்டாரா, இதுக்கெல்லாம் நம்ம ஜாதகத்தில் ஒரு சில கிரகங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இதுக்கு சம்மந்தப்படுறாங்க. அந்த மாதிரி சம்மந்தப்பட்டால் சில ஜாதகங்களோட அமைப்பு படி அவங்களால பார்த்திங்கன்னா பணம் பெருசாக சம்பாதிக்க முடியாது, கொஞ்சம் கூட சம்பாதிக்க முடியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நிறைய அமைப்புங்க இருக்குது, ஜாதக அமைப்பு நிறைய இருக்குது. எப்பயுமே வந்து எந்த ஒரு செயலை செஞ்சாலும், எந்த ஒரு வேலைக்கு போனாலும் சரி, இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இந்த எந்த ஒரு இதுக்கும் ஜாதகத்தில் ஜோதிடத்தில் லக்னாதிபதி வலு ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்னாதிபதி கெட்டு போயிடக்கூடாது. லக்னாதிபதி வலு ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்னாதிபதி வலு குறைஞ்சிருச்சு, கெட்டு போயிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பெரிய அளவு நம்ம சாதிக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி வந்து கெட்டு போயிட்டாவே நம்மளுடைய முயற்சி, நம்ம வேலைக்கு போகணும், ஒரு ப்ரீ பிளான், அதாவது நம்ம ஒரு வேலையை ஏதாவது ஒரு செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இது இந்த மாதிரி பிளானிங்கே இருக்காது, முயற்சியே இருக்காது, முதல் ஆசையே இருக்காது. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என் எண்ணங்கள், சிந்தனை, செயல்பாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லக்னம், லக்னாதிபதி. லக்னன்றது உயிர், ஆத்மா, நம்மளை பற்றி சொல்கிற அத்தனை விஷயங்களும் பார்த்திங்கன்னா லக்னம். அந்த லக்னத்துக்கு உண்டான அதிபதி லக்னாதிபதி அவர் வந்து கெட்டு போயிட்டா, பலகீனமாயிட்டாக்க நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய முயற்சி இது எல்லாமே பார்த்திங்கனாக்கா போயிடும். அந்த இடத்துல நம்ம ஒரு விதமாக சோம்பேறித்தனமாக ஆயிடுவோம். அப்போ பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பெரிய அளவில் பொருள் ஈட்ட முடியாது, கொஞ்சம் கூட பொருள் சம்பாதிக்க முடியாது, அந்த ஆசையை எண்ணங்கள்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அந்த லக்னாதிபதி கெட்டு போயிட்டார், லக்னாதிபதி மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் நம்மளுடைய ஜாதகம் எப்படி இது வேலை செய்யும் அப்படின்னா, லக்னாதிபதி எப்பவுமே வந்து கெட்டு போயிட்டாக்க அடுத்தது ராசி அதிபதி இருக்காங்க இல்லைங்களா, ராசி அதிபதி, அந்த ராசி அதிபதி தான் நம்மளை வழி நடத்துவார். ராசி அதிபதி வழி நடத்துவார். அது அதோட பலன் எப்படி இருக்கும், அவர் ராசி அதிபதி என்ன மாதிரி நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார், சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா, லக்னாதிபதி கெட்டு போயிட்டா நாற்பது வயசு வரைக்கும் பெருசாக சாதிக்க முடியாது. ராசி அதிபதி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறப்ப அந்த நாற்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்துலேயும் முயற்சி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆகி ஒரு முன்னேற்ற பாதைக்கு நம்ம போவோம். ஒரு முன்னேற்ற பாதைக்கு போய் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருப்போம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு. ஆக மொத்தம் ரொம்ப கீழ் மட்டத்தில் போகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஓரளவுக்கு க்ரோத் ஆயிடுறோம் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய விஷயந்தான். அப்படி இருக்கிறப்ப ஒரு சூட்சமமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாக ஆகிருக்கிறாங்க. அதனால் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து வயசு இதெல்லாம் கிடையாது. இது வந்து நம்ம பொதுவாக சொல்லலாம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு பொதுவாக வயசு இதெல்லாம் கிடையாது. அதில் லக்னாதிபதி கெட்டு போய் ராசி அதிபதி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறப்ப நம்ம நாற்பது வயசுக்கு மேலே தான் ஓரளவுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருவோம். அப்போ பொ பொதுவாக வந்து நம்ம சொல்ல போனாக்கா அந்த இடத்துல பொதுவாக நிறையா கோடீஸ்வரங்கள்லாம் நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ஜாதகத்துலேயே இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஜாதகம் வச்சுருப்பீங்களா, அந்த ஜாதகம்லாம் எடுத்து பாருங்கள். பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாம் ஆனவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலேருந்து இருக்க மாட்டாங்க. அப்படி சின்ன வயசுலேருந்து இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு லக் லக்னாதிபதி பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. குரு சுக்கிரன்னா சூப்பராக இருப்பாங்க. சூரியன் சந்திரன்லாம் சூப்பராக இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இது இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க டக்கு டக்கு டக்குன்னு எதிர்பாராமல் திடீர்னு விபரீத ராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அமைப்புலலாம் பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு மேலே வந்துடுவாங்க. இது வந்து ஒன்றுமே இல்லாதவங்கள நான் சொல்கிறேன். பரம்பரையாக கோடீஸ்வரம் இருக்காங்க கோடீஸ்வரங்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பற்றி நம்ம இது பேச வேண்டாம். நம்ம வந்து லக்னாதிபதியும் சூப்பராக இருந்து ராசி அதிபதியும் சூப்பராக இருந்து நம்மளுக்கு தசாபுக்தியும் சப்போர்ட் பண்ணி சூரியன் சந்திரன் குரு சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி அந்த விபரீத ராஜயோகம்ன்ற அமைப்பெல்லாம் இருந்து திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, எதிர்பாராத பணவரவு, திடீர் யோகம், எதிர்பாராத யோகம், இந்த மாதிரிலாம் வந்து வந்து நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா சின்ன வயசுலேயே ஆவாங்க. நம்ம வந்து பொதுவாக வந்து லக்னாதிபதி வந்து கெட்டு போய் ராசி அதிபதி சப்போர்ட்டில் ஒருத்தவங்க வந்து நாற்பது வயசுக்கு மேலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறி இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அது ஒரு பெரிய விஷயம். பொதுவாக சொல்ல போனாக்கா பெரிய பெரிய கோடீஸ்வரவங்களாம் ஆன ஆனவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அந்த வயசுங்களில் தான் நிறைய பேர் ஆயிருக்கிறாங்க. அதனால் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு வயசு இதெல்லாம் இல்லை. நம்ம லக்னாதிபதி ராசி அதிபதி மட்டும் கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா நாற்பது வயசுக்கு மேலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ரோத் ஆவாங்க. ஆக மொத்தம் லக்னாதிபதி கெட்டு போனாலும் அந்த ஜாதகர் வந்து கீழே போயிட்டாரு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டாம், மேலே வந்துடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது லக்னாதிபதி எந்த சூழ்நிலையிலும் கெடக்கூடாது. சப்போஸ் அவர் வந்து கெட்டு போனால் தான் இப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னதெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் லக்னத்தில் பகை கிரகங்கள், பாப கிரகங்கள், எதிர்த்தன்மையுடைய கிரகங்கள் லக்னம் மொத்தத்தில் கெட்டு போயிடக்கூடாது. அப்படி கெட்டு போச்சு அப்படின்னாக்கா நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல்பாடு இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு அடி வாங்கும். இது வந்து லக்னம்ன்றது என்னது? முதல் வீடு. அப்போ அந்த முதல் வீடு நல்லா இருக்கணும். நம்ம வந்து நல்ல விதமாக சம்பாதிக்கணும் அப்படின்னாக்கா முதல் வீடு நல்லா இருக்கணும். இல்லை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இல்லை அப்படின்னாக்கா அந்த முதல் வீடு கம்ப்ளீட்டாக கெட்டு போயிருக்கணும், அந்த அதிபதியும் கெட்டு போயிருக்கணும். அதில் உட்காந்துருக்க கிரகங்களும் பார்த்திங்கன்னா பாப கிரகங்கள், பகை கிரகங்கள் இந்த மாதிரி இருக்கணும். சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எந்த இதுலேயும் வந்து ஒரு நிமிஷம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து லக்னாதிபதி அதாவது லக்னத்தில் வந்து பாபகிரகங்கள், பகை கிரகங்கள் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. சப்போஸ் இருந்தாக்கா நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஃபஸ்ட்டு பேசிக்கே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பேஸ் அடிப்படையே பார்த்திங்கனாக்கா அங்கே அடி விழுந்துருச்சு அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்தது ஒருத்தர் வந்து பணமே சம்பாதிக்க முடியாத சூழ்நிலையில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே லக்னம், லக்னாதிபதி அந்த வீட்டில் வந்து பாபகிரகங்கள், அதே மாதிரி பகை கிரகங்கள் இவங்கெல்லாம் வந்து அங்கே உட்காந்துருப்பாங்க. அப்போ டோட்டலாக வந்து ஒன்றாம் வீடு அடிபட்டுச்சு. அடுத்தது மூன்றாம் வீடு, அந்த லக்னம், லக்னாதிபதி இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா மூன்றாம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா அது தைரிய வீரிய செயல்திறன் செயலாற்றத்துக்கு உண்டான இடம் அது. அப்போ அந்த மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம லக்ன லக்னம் லக்னாதிபதியோட இதை பார்த்திங்கனாக்கா அங்கே செயல்படுத்த முடியும். ஏன்னா அது செயல்திறனுக்கு உண்டான இடம், ஸ்தானம். அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது உங்களுக்கு இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் என்னது? தனம், குடும்பம், வாக்கு. அப்போ தனம், அந்த தனாதிபதியும் நல்லா இருக்கணும், அந்த ஸ்தானமும் நல்லா இருக்கணும். அடுத்தது அந்த வீட்டில் பாபகிரகங்கள் பகை கிரகங்கள் எதுவும் உட்காந்துடக்கூடாது. அப்படி உட்காந்தாக்க நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா பெருசாக ச சாதிக்க முடியாது. அப்போ இந்த மூன்று வீடுகள், ஒன்று ரெண்டு மூணு, இந்த வீடுங்களில் பாபகிரகங்கள் பகை கிரகங்கள் நம்மளுக்கு அன்ஃபேவராக இருக்கிற அமைப்புகள் இருந்துச்சுனாக்க நம்ம வந்து சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்பே இருக்காது. சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்காது. அப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அவங்க பணம் சம்பாதிக்க முடியாத அமைப்பில் இருப்பாங்க. இந்த ஒன்று இரண்டு மூன்று இந்த வீடுகள், இந்த மூன்று வீடுகள் இருக்குங்களா, இது ஒரு மந்திரஸ்தானங்கள். மந்திரஸ்தானம் அப்படின்னா என்னது? அந்த வீட்டில் இந்த மூன்று வீட்டில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் சொல்கிறதெல்லாம் குறிக்குது. என்னென்ன? முயற்சி, முயற்சி, எண்ணங்கள், சிந்தனை, செயல்பாடு, ஆசை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பொருளாதாரம், வருமானம், தன்னம்பிக்கை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூன்று வீட்டை தான் குறிக்குது. ஆக மொத்தம் ஒருத்தங்களுக்கு லக்னாதிபதி மட்டும் வலு இழந்து பலகீனமாகி ரொம்ப மோசமாக ஆயிட்டாக்கா அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னம்பிக்கையே சுத்தமாக இருக்காது. அப்போ தன்னம்பிக்கையே இல்லை அப்படின்னாக்கா அவர் பார்த்தீங்கன்னாக்கா சோம்பேறித்தனமாக இருப்பார், சோம்பேறித்தனமாக இருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவரை வந்து சொசைட்டியில் ஒரு பெரிய மனிதராக இல்லை ஒரு ஆவரேஜாக கூட பார்த்தீங்கன்னாக்கா மதிக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவர் பாட்டுக்கு அவர் இருப்பார், அப்படியே தான் தோன்றித்தனமாக அப்படியே இருப்பார். அதே மாதிரி எந்த வேலையும் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்காது, ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அதே மாதிரி பிளான் இருக்காது. முதல் ஆசை இருந்தால் தானே இப்போ வாழ்க்கையில் வந்து ஒன்று ஆசை இருக்கணும், இல்லைன்னா பேராசை இருக்கணும். எதுவுமே இல்லை அப்படின்றப்ப அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிளானே இருக்காது. பிளானே இல்லை அப்படின்றப்ப அவங்க எப்படி முன்னேறுவாங்க? முன்னேற முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அங்கே தன்னம்பிக்கை ஃபஸ்ட்டு இருக்கணும். தன்னம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து எந்த ஒரு இதையும் நம்ம வந்து அடையணும் அப்படின்னா மொதல் ஆசைப்படணும்.
ஆசைப்படணும், இல்லை பேராசையாவது இருக்கணும். பேராசை இருந்து அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் அடி விழுந்து அப்புறமா நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணுறோம், அது அது வேறு விஷயம். பட் ஆசைப்படணும். எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஆசைப்பட்டால் தான் நம்ம வந்து ஓ இப்போ நம்ம வந்து இதை வாங்கணும், இந்த ஒரு பொருளை வாங்கணும், இந்த ஒரு பெரிய பங்களா கட்டணும், ஒரு பெரிய கார் வாங்கணும், ஒரு பெரிய லேண்டு வாங்கணும், பெரிய அளவில் வந்து இது விவசாயம் பண்ணணும், பெரிய அளவில் ஒரு பிளான்ட்டு போடணும், பெரிய அளவில் ஒரு ஃபேக்ட்ரி கட்டணும், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இல்லை ஃபாரின்லேயே போய் வீடு கட்டணும், ஃபாரின்லேயே வீடு வாங்கணும், ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும், இந்த மாதிரி அந்த ஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தொலைநோக்கு பார்வை. அந்த தொலைநோக்கு பார்வை யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கும். சரி, தொலைநோக்கு பார்வை தான் இல்லை, அட்லீஸ்ட் நாளைக்கு என்ன, நாளானைக்கு என்ன, அடுத்த வாரம் என்ன, அடுத்த மாதம் என்ன, அடுத்த வருஷம் என்ன, அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்குள்ளேயாவது நம்ம பிளான் பண்ணுறோம் இல்லைங்களா, அட்லீஸ்ட் அதாவது இருக்கணும்ல. அப்போ இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆசைப்படணும். அந்த ஆசையே வந்து லக்னாதிபதி வந்து கெட்டு போயிட்டாக்க அந்த ஆசையே இருக்காது. அந்த ஆசை ஆசை இருந்தால் தான் உங்களுக்கு எண்ணங்கள் எண்ணங்கள் சிந்தனை, செயல்பாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆசை, அந்த பேஸே வந்து ஆசை தான். அது இருந்தால் தான் உங்களுக்கு பிளானே இருக்கும், எண்ணங்கள் நல்லாயிருக்கும், சிந்தனை வந்து நல்லாயிருக்கும், செயல்பாடு அதை செயல்படுத்துகிற இடம் மூன்றாம் இடம், அதுவும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் எல்லாம் முடிச்சாச்சுன்னா அடுத்தது பணத்துக்கு உண்டான இடம் ரெண்டாம் இடம். அப்போ தனாதிபதி, தனஸ்தானம் இதெல்லாம் நல்லா இருக்கணும். அப்போ ஒன்று இரண்டு மூன்று இந்த அமைப்பில் வந்து ஒருத்தர் வந்து மூன்று இடங்களும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னாக்கா அவர் அவருக்கு முயற்சி இருக்காது, அவரால் பணம் சம்பாதிக்க முடியாது, அவருடைய எண்ணங்கள் நல்லா இருக்காது, அவருடைய சிந்தனை நல்லா இருக்காது, அவருடைய செயல்பாடு நல்லா இருக்காது, அவருக்கு பணம் வருமானம் இருக்காது, அவருக்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப பொருளாதாரமே இருக்காது. அடுத்தது அந்த இடத்துல தன்னம்பிக்கை இருக்காது. இப்படி இருக்கிறப்ப அந்த ஒன்று இரண்டு மூன்று இந்த மூன்று இடங்களும் ரொம்ப பலகீனமாகி போச்சு அப்படின்னாக்கா அந்த ஜாதகரால் பணமே சம்பாதிக்க முடியாது, பணமே சம்பாதிக்க முடியாது. அவருக்கு வாழ்க்கையில் எதையும் பெரிய அளவில் சாதிக்கணுன்ற எண்ணமும் இருக்காது. இந்த மாதிரிலாம் இருக்குது. சரி, அந்த மாதிரி ஜாதகர் வந்து வாழ்க்கையில் சாப்பாடு, துணிமணி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னாக்க, ஓரளவு நல்லா இருக்கணும்னா வேலைக்கெல்லாம் போக மாட்டார், வேலைக்கு போக மாட்டார். அவருக்கு ஆசை கீசை இதெல்லாம் இருக்குது. ஆனால் சாப்பாடு வேணும், துணிமணி வேணும், அன்றாட இதுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அவருக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அமைப்பும் இருக்குது.
இப்போ ஒன்று ரெண்டு மூன்று பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். இதில் வந்து அந்த அப்பாவோட இடம், அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருள் சேர்த்து வச்சுருவார். பையன் வந்து பையனும் பொண்ணும் இந்த மாதிரி இருக்கிறாங்க, அப்போ நம்மளுக்கு வந்து நம்ம நல்லா இருக்கிறப்ப இவங்களுக்குலாம் நல்ல விதமாக ஏதாவது ஒரு நிரந்தர வருமானம் வர அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, இல்லைன்னா பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறது, இல்லை அப்படின்னா திருமண மண்டபம், இல்லை காம்ப்ளெக்ஸு இந்த மாதிரிலாம் கட்டி வாடகை நிரந்தர வருமானம் மாதம் மாதம் வர அளவுக்கு ஒரு அமைப்பை வந்து ஒரு இதை வந்து கட்டி மாதத்துக்கு ஒரு குறைந்தபட்சம் குறைந்தபட்சத்துலேருந்து அதிகபட்சம் வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு ஒன்று ஒன்றரை லட்சம்னு வச்சிங்களேன். அதிகபட்சம் நான் சொல்கிறேன். மினிமம் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் இப்படின்னு வச்சுங்க. இந்த அளவுக்கு வருமானம் வர அளவுக்கு அவர் வந்து ஒரு அவங்க அப்பா இந்த ஜாதகரோட இதை இவர் இப்படி தான், இந்த அவங்க பையன் வந்து இப்படி தான் அப்படின்னு உணர்ந்து அவர் இந்த மாதிரிலாம் செஞ்சு வாடகை வருமானத்தை வந்து வர அளவுக்கு பண்ணிட்டாருன்னா அந்த ஜாதகருக்கு கடைசி வரைக்கும் பிரச்சனை இல்லை. இது வந்து அப்பா மூலியமாக வர்றது. ஒன்பதாம் இடம் சூரியன் சுபத்துவமாகி, சூரியன் வந்து சுபத்துவமாகி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒன்றுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் கடக லக்னம்னு வைங்களேன். லக்னத்திலே சனி, ஒன்றாம் வீடு கெட்டு போச்சுங்களா? ரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் ராகு இருக்குன்னு வைங்க. ரெண்டாம் வீடு கெட்டு போயிட்டுங்களா? சரி, அடுத்தது ரெண்டாம் வீட்டு அதிபதி, எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாம் வீட்டு சும்மா ஒரு இதுக்காக தான் போடுறேன். ரெண்டாம் வீட்டு அதிபதி இப்படி இருக்கிறாரு, சுபத்துவம் ஆயிட்டாரு. அடுத்தது இந்த மூன்றாம் வீட்டு அதிபதி யார்? புதன். இங்கே புதன் வந்து நீச்சம் ஆயிட்டாருன்னு வைங்க, இங்கே நீச்சம் ஆயிட்டார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஆச்சு? இங்கே ஒன்றாம் வீடும் முடிஞ்சுச்சு, ரெண்டாம் வீடும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு. அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே போய் உட்காந்து சுபத்துவமாயிடுறாரு. சுபத்துவமாகி அவர் இங்கே பார்க்குறாரு. அதனால இங்கே செவ்வாய் உட்காந்துருக்கிறாரு, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ராகு உட்காந்துருக்காரு. அப்போ அங்கே அங்கேயும் அங்கே சுக்கிரன் பார்வை, அங்கே சு சுக்கிரன் பார்வை, சூரிய சூரியன் சுக்கிரன் வந்து சூரியன் வந்து சுபத்தை பற்றி அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பார்த்து இந்த இடம் சுபத்துவமாகி அங்கே செவ்வாய்க்கு உண்டான இது பார்த்தீங்கன்னா வீடு வீடு இதெல்லாம் வந்து கட்டி நல்லா பெரிய அளவுக்கு வாடகை வர அளவுக்கு அவர் வந்து பண்ணிடுறாருன்னு வைங்க. ஆக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மூன்றாம் வீட்டு அதிபதி நீச்சமாயிட்டார். அப்போ மூன்றாம் இடம் பாவத்துவம், இங்கேயும் பாவத்துவமாக இருந்தாலும் இங்கே சூரியனால் நம்மளுக்கு இன்கம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது.
சரி, அதுதான். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பா வந்து நல்லா சேர்த்து வச்சுட்டு நிரந்தர வருமானம் மாதம் மாதம் வரத்துக்கு உண்டான ஏற்பாடு வந்து பண்ணிவிட்டு வச்சுருக்கிறாரு அப்படின்னா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஜாதகம் இருக்குது. எது ஒன்று ரெண்டு மூன்று டோட்டலாக வந்து அந்த மந்திரஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் வந்து பிரச்சனை வந்து இருந்துச்சுனாக்கா சிக்கல் தான். அந்த மாதிரி டைமில் இந்த அப்பா சம்மந்தப்பட்டது. அடுத்தது சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி வேலைக்கு போவாங்க, ஹஸ்பண்ட் வேலைக்கு போக மாட்டார். அவருக்கு அவருக்கு தான் மூணு இடமா அடிபட்டுச்சுங்களா, ஒன்று ரெண்டு மூணு டோட்டலாக அடிபட்டுச்சு. அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்க வேலைக்கு போகணும் அந்த மாதிரி இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட்டு மனைவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு போவாங்க, அவங்க சம்பாதிப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. இவர் வந்து வேலைக்கு போக மாட்டார், ஆனால் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார். வீட்டு வேலை மீன்ஸ் வீட்டு உள்ளே அந்த வீட்டு உள்ளே என்னென்ன வேலை இருக்குதோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு, பசங்க இருந்தாங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து இவர் இந்த ஜாதகர் வந்து நல்லா படிச்சிருந்தார் அப்படின்னாக்கா அந்த பிள்ளைங்களுக்கு டியூஷன்லாம் வைக்கிறதுக்கு பதில் இவரே வந்து சொல்லிக் கொடுப்பாரு. சொல்லிக் கொடுத்து வீட்டு வீடு சம்மந்தப்பட்ட வேலை, வீட்டுக்கு வெளியே வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டார், வீட்டுக்கு உள்ளே மட்டும் வேலை செஞ்சுட்டு. ஆனால் அதன் மூலியமாக எந்த இன்கம் கிடையாது. ஆனால் மனைவி சம்மந்தப்பட்ட ஏழாம் இடம் பார்த்திங்கன்னா வலுத்து ஏழாம் இடம் சுபத்துவமாகி அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு வருமானம் வந்து நல்லாயிருக்கும். யாருக்கு? மனைவிக்கு. அதன் மூலியமாக அந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கனாக்கா வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருப்பார். இது ஒரு அமைப்பு. அப்பா மூலியமாக இந்த மூலியமாக. சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ரெண்டு மூணு டோட்டலாக கெட்டு போயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருக்கிற உறுப்பினருங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மூலியமாக இன்கம்மு, இல்லை பிள்ளைகள் மூலியமாக இன்கம்மு, இந்த மாதிரி இதை வச்சுக்கிட்டு குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கும், குடும்பம் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். சாப்பாடு கீப்பாடு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது, ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கும். ஆனால் இவர் வேலைக்கு போக மாட்டார். இந்த ஜாதகர் வந்து வேலைக்கு போக மாட்டார். ஆக மொத்தம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியே சாப்பிட்டுக்கிட்டு சாப்பாடு துணிமணி இதெல்லாம் பிரச்சனை இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு சில டைமில் குடும்பமும் இருக்காது. குடும்பம்னா இவருக்கு தனிப்பட்ட குடும்பம் இருக்காது. இந்த சகோதரன் அவங்க வீட்டு உறுப்பினருங்க இருக்காங்களா, இவங்கள வச்சே அவர் வந்து லைஃப்பை ஓட்டிகிட்டு இருப்பார். இந்த மாதிரி நான் வந்து நிறைய பேரை பார்த்துருக்குறேன், நிறைய பேரை பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி ஜாதகங்கள் இருக்குது, எல்லாம் நோட்டில் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் இந்த அமைப்பு தான். ஏழாம் வீடு அப்பா ஸ்தானம் கணவன் மனைவி ஸ்தானம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வலுத்து, அதே மாதிரி சுக்கிரனும் வலுத்து, அந்த ஏழாம் இடத்துல எந்த கிரகம் உட்காந்துருக்காங்க அவங்களும் வலுத்து, இவங்களுக்கு சாதகமான இது. அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தசாபுக்தியும் சப்போர்ட் பண்ணணும். அப்போ எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் வேலைக்கே போக முடியல, அவரால் சம்பாதிக்கவே முடியல அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தாக்கா அந்த ஜாதகருக்கு லைஃப் இது ஓடிடும். சரி, எந்த இந்த மாதிரி ஒரு அமைப்பு எதுவுமே இல்லை, எது அப்பா மூலியமாகவும் எந்த இன்கமும் இல்லை, அம்மா மூலியமாகவும் எந்த இன்கமும் இல்லை, ஒய்ஃபு மூலியமாகவும் எந்த இன்கமும் இல்லை, பிள்ளைங்க மூலியமாகவும் இன்கம் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி உறுப்பினர்கள் மூலியமாக குடும்ப இது இது உறுப்பினர்கள் மெம்பர்ஸு, பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், அவங்க மூலியமாகவும் எந்த ஒரு பெருசாக சப்போர்ட் இல்லை அப்படின்னா அந்த ஜாதகரால் எந்த விதத்துலையும் சம்பாதிக்க முடியாது. எந்த விதத்துலையும் சம்பாதிக்கிறதுக்கு முடியாத ஜாதக அமைப்பு இந்த மாதிரி இது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறையா இருக்குது. இந்த இந்த மாதிரி சும்மா ஒரு மேலோட்டமாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆக மொத்தம் ஒருத்தருக்கு வந்து நல்ல விதமாக சம்பாதிக்கணும். இப்போ இப்போ சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க முடியாத சூழ்நிலை. ஒருத்தருக்கு நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னா வாழ்க்கையில் சொசைட்டியில் நல்ல ஒரு நேமோட நல்ல ஒரு இதில் இருக்கணும் அப்படின்னா அவருக்கு லக்னம், லக்னாதிபதி, சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன் இவங்க மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்துட்டால் போதும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்க அவங்க லைஃப்பில் என்னென்ன மட் விஷயங்கள் இருக்குதோ எல்லா விஷயங்களும் தன்னால் சூப்பராக நடந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா க்ரோத் ஆகிட்டே இருப்பாங்க. இதில் வந்து மெயினாக ஒளி கிரகமான சூரியன், சந்திரன், அடுத்தது குரு, சுக்கிரன், இவங்க எந்த விதத்துலையும் கெட்டு போயிடக்கூடாது. லக்னாதிபதி லக்னம், லக்னம் லக்னாதிபதி இவங்க இவங்களும் நல்லா இருக்கணும். இப்படி இருந்தாவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் சப்போர்ட் பண்ணணும். எது? தசாபுக்தி வந்து சப்போர்ட் பண்ணணும். தசாபுக்தி வந்து சப்போர்ட் பண்ணணும். தசாபுக்தி வந்து சப்போஸ் சப்போர்ட் பண்ணல, ஒரு சில டைமில் வந்து அவயோக தசை வரும் இல்லைங்களா, அப்போ சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அதுக்கு லக்னாதிபதி வலு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் வந்து எப்பயுமே ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா லக்னாதிபதி லக்னாதிபதி நம்ம பார்க்கறதுக்கு காரணமே அதுதான். லக்னம் கெட்டு போயிருந்தா கூட லக்னாதிபதி நல்லா இருக்கும், இல்லை லக்னாதிபதி கெட்டு போயிருந்தா லக்னம் நல்லா இருக்கும். ஏதாவது ஒன்றாவது வந்து நல்லா இருக்கணும். ரெண்டுமே நல்லா இருந்துச்சுனாக்கா சூப்பர். லக்னம் லக்னாதிபதி ரெண்டு வலுவாக இருந்து சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன் இவங்கெல்லாம் சூப்பராக இருந்துட்டா எப்பயுமே வந்து அந்த ஜாதகர் வந்து கீழே வரமாட்டார்.
கீழே வரமாட்டார். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய வளர்ச்சி படிப்பு விஷயமா இருக்கட்டும், தசாபக்தியும் சப்போர்ட் வேணும். அதில் ஒரு சில டைமில் வந்து அவயோக தசை நடந்துச்சு அப்படின்னாக்கா அது அந்த தசை முடிகிற வரைக்கும் அந்த புக்திங்கள்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் வரும், ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதை விடுங்க, அந்த தசாபக்திக்கு இப்போ வேண்டாம். பட் இந்த ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கிரகங்கள்லாம் வந்து நல்லா இருந்தாக்கா அந்த ஜாதகர் வந்து கீழே இறங்க மாட்டார். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவரோட க்ரோத், அதாவது அவர் பிறக்கிறதுலேருந்து படிப்பு, அடுத்து சாப்பாடு விஷயமா இருக்கட்டும், அடுத்தது வேலைக்கு போகிற விஷயமா இருக்கட்டும், மேரேஜ் விஷயமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிற விஷயமா இருக்கட்டும், அந்த குழந்தைங்கள படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், இது வளர்க்குறது, படிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் அவங்கள காலேஜுக்கு அனுப்புறது, அவங்களுக்கு மேரேஜ் பண்ணுறது, அப்புறம் பேரன் பேத்திங்களை பார்க்க, இது இவ்வளவும் பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக நடந்துகிட்டு இருக்கும். எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது. ஒரு சில டிஸ்டர்பன்ஸும் அது எல்லா மனுஷங்களுக்கும் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் மேலே போய் போயிட்டே இருப்பார். எந்த தடங்களும் வராது, சின்ன சின்ன தடங்களை தவிர. அதுக்கு தான் எப்பயுமே லக்னாதிபதியோட வலு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு ஜாதகத்துலேயும் லக்னாதிபதி வலு ரொம்ப முக்கியம். அப்படி கெட்டு போயிட்டா ராசி அதிபதி சப்போர்ட் பண்ணுவார். சப்போஸ் நிறைய ஜாதகங்கள் நான் பார்த்துருக்கேன், நம்மள்ட்டையும் ஜாதகம் இருக்குது. ஒரு ஜாதகத்தை பார்த்தேன் இப்போ ரீசெண்டாக, மிதுனன் லக்னம், லக்னம் லக்னாதிபதி ரெண்டுமே கெட்டு போயாச்சு. அங்கே லக்னத்தில் டோட்டலாக எத்தனை பாவகிரகம் இருக்குமோ அத்தனை அத்தனை பாவகிரகம் இருக்குது. கிரகணத்தில் வேறு இருக்குது. டோட்டலாக ராசி அதிபதி, லக்னாதிபதி, லக்னம் மூணுமே ஒட்டு. அப்போ அவரோட லைஃப் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கிறாரு. என்கிட்ட பலன் கேட்டார் க்ளீனாக எல்லாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி தான் அப்படியே இது ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் போயிட்டுருக்கு, எல்லாம் என் ஒய்ஃப் மூலியமாக தான் எல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நான் அதுக்கு முன்னாடி எல்லாம் பலன்லாம் சொல்லிட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி ஏதாவது ஒன்று மிஸ் ஆனால் கூட ரைட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு அவுட் ஆகுது, ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளுக்கு இருக்குது அப்படின்ட்டு தைரியமாக இருக்கலாம். ரெண்டுமே போச்சுனாக்கா ஒரு நூறு ஜாதகம் பார்த்தோம், ஒரு இரநூறு இரநூத்தம்பது ஒரு ஐநூறு ஜாதகம் பார்க்குறோன்னு வைங்களேன், அதில் ஒரு ரெண்டு ஜாதகம் பார்த்தீங்கன்னா லக்னம் லக்னாதிபதி ராசி அதிபதி ராசி டோட்டலாக எல்லாம் அடி வாங்கியிருக்கோம். அதில் குரு சுக்கிரன் எல்லாமே அடி வாங்கியிருக்கும். இதில் இதுவும் சூரியனும் கூட பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் அடி வாங்கியிருப்பார். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அந்த ஜாதகர் வந்து கர்மாவின் அடிப்படையில் தான் அவருக்கு லைஃப் போயிட்டுருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இப்போ நான் சொன்ன மாதிரி சம்பாதிக்கவே முடியாது, ஒருத்தர் வந்து சம்பாதிக்கவே முடியாது அப்படின்னாக்கா அதுக்கு என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி சும்மா மேலோட்டமாக சொல்லியிருக்கேன். மேலோட்டமான்றதுல அவ்வளோதான் விஷயம். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ரெண்டு மூணு இது ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனம் குடும்பம் வாக்குக்கு உண்டான ரெண்டாம் இடம். லக்னாதிபதி அவர் தான் எல்லாமே. லக்னம் லக்னாதிபதி அவங்க தான் எல்லாமே. ஏன்னா அவங்கள அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே. லக்னம் லக்னாதிபதி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்ட இது எல்லாத்தையும் செயல்படுத்துறது செயல் திறனுக்கு உண்டான வீடு மூன்றாம் வீடு. இது மூணு பார்த்திங்கன்னா நல்லா இருக்கணும். இதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் ஐந்து ஒம்பது ஏழு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது மூணும் நல்லா இருக்கணும். எந்த விதத்துலையும் பார்த்திங்கனாக்கா கெட்டு போயிடக்கூடாது. ஏதோ கொஞ்சம் லைட்டாக டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னாக்கா அதுக்கு வந்து மாற்று இது சுபத்துவம் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்துச்சுனாக்கா ஃபஸ்ட்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரும். அப்புறம் சுபத்துவமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அதுலேருந்து கொஞ்சம் மேலே வரலாம். ஆக சுபத்துவம் அப்படின்னாவே உங்களுக்கு ஃபஸ்ட்டு கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் குரு பார்வை சுக்கிர இணைவு இந்த மாதிரி எதாவது இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கெட்டு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும், கொஞ்சம் குரோத் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து சுபத்துவமாக போச்சு நம்ம வந்து அவ்வளோதான் டாப் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அங்கே வந்து ஒருத்தர் வந்து நீச்சம் ஆயிட்டார் நீச்சம் ஆயிட்டார் வந்து அந்த வீட்டு அதிபதி ஆட்சியாவோ இல்லை உச்சமாவோ ஆயிட்டார் அப்படின்னாக்கா அங்கே பங்கம் ஆயிட்டாங்க. அப்போ நீச்ச பங்கம் ஆயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பாவத்துவம் தான், செகண்டு தான் வந்து சுபத்துவம். அந்த செகண்டு தான் பங்கம். அதனால தான் ஃபஸ்ட்டு நீச்ச பங்கம். ஃபஸ்ட்டு நீச்சம் ஆயாச்சு பாவத்துவம், செகண்டு அது பங்கம். அப்போ இழந்த ஒளியை மறுபடியும் பெறுறாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதனால் வந்து அந்த ஒன்று இரண்டு மூன்று இந்த ஸ்தானங்கள்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஸ்தானாதிபதி ரொம்ப முக்கியம். அதனால் வந்து இதெல்லாம் வந்து பாதிப்பு டோட்டலாக மூணுமே அடைஞ்சிருச்சுன்னா அவரால் சம்பாதிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு இது அப்படின்னு சொல்லி இதோட முடிச்சிடுறேன். நன்றி. அடுத்த வகுப்பில் என்னன்றது பார்ப்போம்.